அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எந்த ஒரு மனிதனுக்கும் தாங்க முடியாத ஒரு கஷ்டம் என்றைக்குமே ஏற்படாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு எவ்வளவு தாங்கும் சக்தி இருக்கிறதோ அதற்கேற்ப தான் சோதனைகளை கஷ்டங்களை தருவான். என்னால் இதை தாங்கவே முடியாது சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கஷ்டத்தையும் நம்ம தாண்டி வந்திருப்போம். நம்மால தாங்க முடியறதால தான் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு தந்துள்ளான். அவரவர் மனதுக்கேற்ப அந்த மனநிலைக்கேற்ப கஷ்டங்கள் கண்டிப்பா இருக்கும். ஆனா கஷ்டங்கள் வரும்போது எதுவுமே நிரந்தரமானது இல்லை, அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு உக்காந்துட முடியாது. ஏன்னா அல்லாஹ் நிச்சயமா சோதிப்பான். இந்த உலக வாழ்க்கையை நமக்கு ஒரு சோதனை களம் தான். அது அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், சோதனைக்காக தான் மனிதனை நான் படைத்துள்ளேன்னு சொல்லிட்டு. அப்போ சோதனை நமக்கு வரும். ஆனா அந்த சோதனை நிரந்தரமா நமக்கு இருக்காது, வந்து வந்து போகும். எந்த ஒரு மனிதனும் பிறந்ததிலிருந்தே ரொம்ப சந்தோஷமா இருந்து சந்தோஷமா அப்படியே இறக்குற மாதிரி இருக்காது. இன்பம் துன்பம் ரெண்டுமே வரும். அதே போலதான் துன்பத்திலே இருந்து துன்பத்திலே போற மாதிரி இருக்காது. ரெண்டுத்தையும் அல்லாஹ் மாறி மாறி தருவான். ஒரு இன்பம் ஒண்ணு வந்துச்சுன்னா துன்பமும் வரும், துன்பம் வந்துச்சுன்னா கண்டிப்பா இன்பமும் இருக்கும். எந்த அளவுக்கு அதிகமா துன்பம் இருக்கிறதோ அதற்கு பின்னாடி நல்ல ஒரு லைஃப் இருக்கும். கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால சோதனைகள் கஷ்டங்கள் வாழ்க்கையில வரும்போது என்னைக்குமே நொறுங்கி போயிடாதீங்க. அவ்வளவுதான் வாழ்க்கை, இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே முடிவெடுத்துக்காதீங்க. அல்லாஹ் இருக்கிறான். அவன் நினைச்சா எப்படி வேணாலும் எந்த நேரத்திலையும் எப்படி வேணாலும் மாத்தலாம். அவன்கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க, நிச்சயமா எல்லாமே மாறும். நம்முடைய விதியை ஏற்கனவே அவன் எழுதி வச்சுட்டான். இருந்தாலும் அந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தியும் அவன்கிட்ட தான் இருக்கு. அவன் நினைச்சா நிச்சயமா மாத்தி எழுதுவான். அப்படி நம்முடைய விதியை மாற்றக்கூடிய அமல்களில் முக்கியமான ஒரு அமல்னா துவா தான். நாம கேட்கிற துவாக்களின் மூலமாக நிச்சயமா நம்முடைய தலையெழுத்து அழகாக மாறும். தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையும் நல்ல முறையில மாறும். துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய துவாக்கள் இருக்கு. நீங்க நார்மலா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு தமிழ்லயே நீங்க துவா கேட்கலாம். சிறப்பான துவாக்கள் குரான் மற்றும் ஹதீஸ்கள்ல இருக்கு. அதுல இருக்கிற துவாக்கள் ஒண்ணு ஒண்ணு காலை ஓத வேண்டிய துவாக்கள் இருக்கும், மாலை ஓத வேண்டிய துவாக்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்க ரெகுலரா எடுத்து ஓதிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையை மாற்றத்திற்கு முக்கிய காரணமா அந்த துவாக்கள் அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அதுல ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக மிக சிறந்த துவா. இந்த துவாவை ஓதாத நபிமார்களே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அத்தனை நபிமார்களும் உச்சரித்த வார்த்தை இது. இந்த ஒரு துவாவை நீங்க நூறு முறை ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா மிக சிறந்த பலம் வாய்ந்த ஒரு துவா இது. ஃபர்ஸ்ட் நான் துவா சொல்லிடுறேன், பிறகு இந்த துவா ஓதுவதால நமக்கு என்ன பலன், எந்த நேரத்துல ஓதணும் இதை சொல்றேன். இப்ப துவா என்னன்னு பார்க்கலாம்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவன் இணை துணை கிடையாது. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அவன் அனைத்தின் மீதும் ஆற்றலுள்ளவன். சின்ன ஒரு துவா தான், ஆனா இதோடைய பொருள்ல நிறைய கருத்துக்கள் அடங்கியிருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ், இதை உச்சரிக்காத நபிமார்களே யாருமே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த ஒரு வார்த்தைக்கே அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஏன்னா என்னதான் அந்த வார்த்தையோட பொருள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை. அதை தான் உறுதியா சொல்றோம். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதை சொன்னாலே நம்ம இஸ்லாத்துல நுழைஞ்சிரும். அதாவது மற்ற மாற்று மதத்துல இருக்கிறவங்க இந்த ஒரு வார்த்தையை சொன்னா போதும் இஸ்லாத்துல நுழைஞ்சிருவாங்க. அதற்கு முன் செஞ்ச பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அவங்க செஞ்ச எல்லா பாவங்களையும். அவ்வளவு சிறப்பு இருக்கு ஒரு சின்ன இந்த ஒரு வார்த்தைக்கு, கலிமா இது. அதற்கு பிறகு இருக்க வார்த்தைகளும் பாருங்க, எல்லாமே சிறப்பான வார்த்தைகள் தான். அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை. எல்லா ஆட்சி அதிகாரம், இந்த உலகத்தின் ஆட்சி அதிகாரம், வானம் பூமி எல்லாத்தையோட ஆட்சி அதிகாரம் அவனுக்கு மட்டும்தான் உரியது. புகழ் எல்லாமே அவனுக்கு தான் உரியது. எல்லா பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன். அவன் நினைச்சா குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே அந்த பொருள் ஆகிரும். என்ன படைக்க நினைச்சாலும் சரி. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் இது. இந்த ஒரு துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த துவாவை நீங்க நூறு முறை ஒரு நாள்ல நீங்க ஓதுனா போதும், அஞ்சு வித நன்மைகளை உடனடியா அல்லாஹ் தரான். முதல் நன்மை என்னது? பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமான கூலிகள் கிடைக்கும். இப்ப இருக்க நிலைமையில இந்த அடிமை விடுதலை செய்தது அப்படிலாம் இல்லை. ஆனா சஹாபாக்கள் காலத்துல இருந்துச்சு. அது ஒரு பெரிய ஒரு பாக்கியமா இருந்தது. அதுவும் ஏழைகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது, வசதி உள்ளவர்களுக்கு தான் கிடைக்கும். ஆனா நமக்கு சாதாரணமா இந்த துவாவை சொல்றதால ஒரு அடிமை இல்லை, பத்து அடிமைகளை விடுதலை செய்த கூலி நமக்கு அல்லாஹ் நமக்கு உடனடியா தருகிறான். நூறு நன்மைகள் எழுதப்படும். நூறு முறை இந்த துவாவை நீங்க ஓதுனா நூறு தவறுகளை அழிச்சிடுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மாலை நேரம் வரை, அதாவது நீங்க காலையில இந்த துவாவை ஓதுறீங்க, அன்று மாலை வரை ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாக்கும் ஒரு அரணாக இந்த ஒரு துவா இருக்கும். ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு பெறுவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. நம்முடைய ஒவ்வொரு தீமைக்கும் காரணம் ஷைத்தான் தான். அவன் தான் நம்மளை செய்ய வைக்கிறான். நம்ம கரங்கள் சம்பாதிச்ச அந்த தீமையின் காரணமாக தான் அல்லாஹ் நம்மை சோதிக்கின்றான். அந்த ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைச்சாலே நமக்கு எல்லாமே நல்லதுதான். இந்த ஒரு துவாவை ஓதுவதால காலை நீங்க ஓதிட்டேன்னு நினைச்சுக்கிங்க, மாலை வரை அந்த பாதுகாப்பு கிடைக்கும். மாலை ஓதிட்டா மறுநாள் காலை வரை கிடைக்கும். அதனால கண்டிப்பா இந்த துவாவை ஓதிக்கிங்க. கடைசியா அஞ்சாவது விஷயம், இதை விட நற்செயலை யாருமே செய்ய முடியாது. ஒண்ணு, இதை விட அதிகமாக ஒருத்தவங்க ஓதி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை பீட் பண்ண முடியும். இப்போ இன்னைக்கு நீங்கள் ஓதுறீங்க, இந்த நாளில் இதை விட வேற எந்த நன்மையும் யாரும் செய்ய முடியாது. நம்பர் ஒன் அந்த பொசிஷனில் நீங்கள் தான் இருப்பீங்க. ஒருவேளை அந்த பொசிஷனுக்கு வரணும்னா ஒருத்தவங்க இதை விட அதிகமாக ஒரு இரநூறு முறை ஓதி இருக்கணும், இல்லை இதே கலிமாவை ஓதி இருக்கணும். ஓதுனாதான் அந்த நன்மைகள் கிடைக்கும். இதை விட சிறப்பு வேற என்ன வேணும் நமக்கு? அஞ்சு நன்மைகளை உடனடியாக அல்லாஹ் தருகின்றான். சின்ன ஒரு துவா தான். இந்த துவாவிற்கு இவ்வளவு சிறப்பு இருக்குன்னா நம்முடைய வாழ்க்கையை மாற்றத்திற்கு இந்த துவா எவ்வளவு உதவி செய்யும்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. கடன் தீர துவாக்கள் இருக்கு, துன்பங்கள் வந்தா கவலைகள் இருக்கிற டைம்ல ஓதக்கூடிய துவாக்கள் இருக்கு. அந்த மாதிரி துவாக்களை நிறைய பேர் ஓதுவாங்க அவங்கவுங்க தேவைக்கு ஏத்த மாதிரி எடுத்து. ஆனா இது போன்ற துவாக்களை விட்டுடுவாங்க. டெய்லியும் இது போன்ற துவாக்கள் ஓதுவதால நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பா நீங்கும். ஏன்னா சில துவாக்கள் இருக்கு, அந்த துவாக்கள் ஓதுனா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுல நிறைய திக்ருகள்லாம் இருக்கு. இப்ப சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதெல்லாம் சாதாரணமா நமக்கு தெரியும். ஆனா அவ்வளவு பவர்ஃபுல்லான தஸ்பீஹ். எந்த தஸ்பீகை நீங்க எடுத்தாலும் இதற்கு ஈடு இணை கண்டிப்பா எடுக்கவே முடியவே முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லான திக்ருகள் தான் அது. அது போன்ற துவாக்கள்ல இருக்கிற ஒரு துவா தான் இந்த ஒரு துவாவும். இதை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த ஒரு துவா சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இருக்கு பாத்தீங்களா, அது நூறு முறை ஓதுறது. இது எல்லாமே உங்க வாழ்க்கையை மாற்றும், உங்க விதியை அழகா திருத்தி எழுதும். அவ்வளவு சிறப்பான ஒரு துவாக்கள். தொடர்ந்து டெய்லியும் நீங்க கொஞ்சம் ஒதுக்கணும் டைமை. நூறு முறை என்பது ரொம்ப உங்களுக்கு டைம்ல இருக்காது. ஏன்னா ஈஸியான துவா தான். ஒரு நூறு முறை நீங்க காலையில ஃபஜ்ரை தொழுதுட்டு ஓதுறீங்களோ இல்ல பிறகு ஞாபகம் வந்துட்டு ஓதுறீங்களோ ஆக மொத்தம் ஓதிடுங்க. அதே போல மாலையும் ஓதிக்கிங்க. ஏன்னா ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாக்கும் ஒரு அரணாக இது இருக்கிறது. நாள் முழுக்க நமக்கு பாதுகாப்பு வேணும் ஷைத்தான் கிட்ட இருந்து. அப்போ ஒரு நாள்ல ரெண்டு முறை சொன்னா அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். ஓதி பாருங்க, உங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஒரே நாள்ல எல்லாமே மாறணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. பொறுமை மிக முக்கியம். இதுதான் நம்ம துவாக்கள்லே ஃபர்ஸ்ட் இருக்கிற கண்டிஷன். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கிறோமோ அல்லாஹ் அந்த பொறுமையை பார்ப்பான். அந்த பொறுமைக்கு ஏத்த மாதிரி கூலிகளை தருவான். அதனால பொறுமையுடன் அல்லாஹ்விடம் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கடன் தீரும், நோய் நீங்கும், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். உங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ, இன்பமா இருக்கிறீங்களோ இல்ல துக்கமா இருக்கிறீங்களோ, எல்லா நாட்களிலும் இந்த ஒரு துவாவை ஓதாம விட்டுடாதீங்க. தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருங்க. நிச்சயமா நீங்க நினைச்சதை விட நல்ல ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இந்த உலகத்திலையும் அது நடக்கும், மறுமையிலும் கண்டிப்பா நிறைய கூலிகள் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். உங்க வாழ்க்கையை நல்ல முறையில மாறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்த மத்தவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.